வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ செந்தில்குமார். சேதுபாவாசத்திரம் பூக்கொல்லையில் தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடத்தை திறந்து வைத்து வாழ்த்து தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் சேதுபாவாசத்திரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு பூக்கொல்லையில் புதிதாக ரூபாய் 3,73,28,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடத்தை காணொலி காட்சி மூலம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து புதிய கட்டிடத்தில் பேராவூரணி சட்டப்பேரவை உறுப்பினர் நா. அசோக்குமார், மாவட்ட ஊராட்சி முகமை திட்ட இயக்குனர் முனைவர் மு. பாலகணேஷ், ஒன்றிய குழு தலைவர் மு. கி. முத்துமாணிக்கம் ஆகியோர் குத்துவிளக்கேற்றினர். பின் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய குழு தலைவர் மு. கி. முத்துமாணிக்கத்தை புதிய அலுவலகத்தில் உள்ள அவரது அறையில் சட்டமன்ற உறுப்பினர் நா. அசோக்குமார் மற்றும் அலுவலர்கள் அமர வைத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதில் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், மாவட்ட ஊராட்சி குழு, ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், அரசு அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக பேராவூரணி செய்தியாளர் ஜெகபர் அலி.